ஆச்சாரி, இந்த விளக்க வேண்டிய இடத்துல மத்திய அரசாங்கம் இருக்கு. ரொம்ப சிம்பிளா இப்படி ஒரு கேள்வி வருது, அனைத்து கட்சி கூட்டத்தை போடுறாங்க, எல்லா கட்சிகளும் ஒன்னா கூடுறாங்கன்னா மத்திய அரசாங்கம் இதாங்க அப்படின்னு ஒரு தெளிவுபடுத்திட்டா இதுக்கு வேலையே இல்லையே அப்படிங்கிறாரு பரந்தாமன்.
கார்த்திகேயன் வணக்கம். நான் முதல்ல வந்து அண்ணன் பீட்டர் அல்போன்ஸ் சொன்னதுக்கு வந்து நான் என்னுடைய பதிலா சொல்லணும். ஏன்னா அவர் வந்து பிரதமர் அரசியலமைப்பு சட்டத்தை படித்தால் நல்லதாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்தோட ஆரம்பிச்சார். ஆக்சுவலி அண்ணன்ட்ட வந்து ஆர்டிகல் 81 நம்மளோட கான்ஸ்டியூஷன்ல அது என்ன சொல்லியிருக்குது அப்படின்றத கொஞ்சம் தயவு செய்து பார்க்கணும். அதுல வந்து குறிப்பா ஒரே ஒரு சென்டென்ஸ், அதுதான் ரொம்ப குரூஷியலான சென்டென்ஸ். இன்னைக்கு நடந்த இந்த அனைத்து கட்சி கூட்டத்தோடைய அந்த முக்கியமான இஷ்யூவே இந்த சென்டென்ஸ் தான். அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, provided that the reference in this clause to the last preceding census of which the relevant figures have been published shall until the relevant figures for the first census taken after the year 2026 have been published be construed. அதாவது 2026க்கு பிறகு நடக்கக்கூடிய அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு, அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வந்து நம்மளுடைய இந்த Delimitation ப்ராசஸ், அதாவது வந்து தொகுதி மறு சீரமைப்பு நடக்கும். இப்போ வந்து நம்ம 2025ல இருக்கோம். இப்ப 2026ல ஒரு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்கணும்.
ம்
ஏன்னா 2021லயே வந்து நடக்க வேண்டி இருந்துச்சு. இப்ப வந்து கோவிட் அப்படின்ற காரணத்துக்காக நடக்க முடியாம போச்சு.
சரி,
ஆனால் நம்மளுடைய அந்த கேப் பீரியட், அதாவது திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள் கொடுத்த அந்த கேப் இருக்கு இல்லைங்களா, அது 2026ல முடியுது.
ஆமா ஆமா,
சோ 2026க்கு பிறகு எந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடக்குமோ அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி வந்து இந்த Delimitation கமிஷன் வந்து தன்னுடைய வேலையை செய்யும்.
ம்
இதுதான் நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டம் செய்து சொல்லியுள்ளது.
சரி, அதுக்குள்ள நான் வரேன், அதுக்குள்ள வரேன்.
இப்போ
ஆனா திரு ஆசீர்வாதம் ஆச்சாரியோ இங்க இருக்கக்கூடிய உங்க மாநில தலைவரோ மற்றவர்கள்லாம் இதை பற்றி விளக்கம் சொல்லும்போது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட மத்திய அரசாங்கம் தென் மாநிலங்களுக்கான கவலைன்னு தமிழ்நாடு சொல்லுது, அனைத்து கட்சிகள் சொல்றாங்கன்னா அதுல இதே விளக்கத்தை அரசாங்கம் சொல்லிட்டா போயிடுச்சுல, மத்திய அரசுல இருந்து இதுதான் விஷயம் அப்படின்னு சொல்றது ஏன் சொல்லலை?
Wrong wrong.
அப்ப தமிழ்நாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு கேக்குறாங்க.
அதாவது பரந்தாமன் அவர்களே வந்து இதே கேள்வியை கேட்டாரு, அதை நீங்க ரிப்பீட் பண்ணிருக்கீங்க. அவர்கிட்ட நான் சொல்றது, நம்ம நாட்டுடைய உள்துறை அமைச்சர், சென்சஸ் ஆபரேஷன் யாருடைய கண்ட்ரோல்ல வருது அவருக்கே தெரியும், உள்துறையோட கண்ட்ரோல்ல வருது.
சரி சரி, ம்
உள்துறை அமைச்சர் வந்து தெல்ல தெளிவாக கோயம்புத்தூர்ல எல்லாருக்கும் முன்னாடி அவர் சொன்ன வசனம் என்ன, அதாவது யாருக்கும் எந்த ஒரு மாநிலத்துக்கும் இதனால் ஒரு சீட்டு கூட கம்மியாகாத மாதிரியான ஒரு இந்த Delimitation அமையும்னு.
ம் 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 ம்
சார், இதை விட அதாவது பிரைம் மினிஸ்டருக்கு அடுத்த லெவல்ல உள்ளவர் ஹோம் மினிஸ்டர், நம்மளுடைய நாட்டுடைய உள்துறை அமைச்சர்.
சரி சரி சரி,
அவர் சொன்ன அந்த வார்த்தையை நீங்க நம்பாம இன்னைக்கு வந்து ஒரு இந்த கூட்டத்தை நீங்க போட்டீங்கன்னா அதன் காரணம் என்ன?
ம் சார், நீங்க இன்னைக்கு கூட்டத்தில் பேசிய எல்லா கட்சிகளுடைய கருத்தையும் படிச்சிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. இது வெறுமனே ஒரு இடம் குறையாதுங்கிறதோட நிற்கிறது இல்லை.
ஒருவேளை கூடுதலான இடங்கள் வந்தா அதுக்கு இணையானதாக தமிழ்நாட்டுடைய எண்ணிக்கை வரப்போதா? நமக்கு தமிழ்நாட்டுக்கு இருக்கக்கூடிய 7.12% இடங்கள் அப்படின்னு இப்ப இருக்கக்கூடிய இடங்கள் அதே விதமா வருமா? இந்த கேள்விகள்ல தான் முன்வைக்கிறீங்க. நீங்க 800ன்னு போறீங்களா, 700ன்னு போறீங்களா, என்ன மாதிரியான ஸ்ட்ராட்டஜி இருக்கு, என்ன மாதிரியான ஒர்க் அவுட் பண்ண போறீங்கிறதுலாம் தெரியாது. ஆனால் எந்த விதத்திலும் தமிழ்நாடோ தென் மாநிலங்களோ பாதிக்கப்படக்கூடாது. அப்ப ஒரு இடம் கூட குறையாதுங்கிறது ரொம்ப பிளாட்டான ஸ்டேட்மெண்ட். அதை வச்சு நம்ம பேச முடியாதுல்ல.
அதாவது
இவங்க எல்லாம் பல்வேறு கேள்விகளை எழுப்புறாங்க. அதுல
கார்த்திகை செல்வன், கேள்விகள் எழுப்பட்டும், ஆனா அந்த கேள்விகள் நியாயமான கேள்விகளா இருக்கணும்.
நியாயமாதான்.
அதுதான் முக்கியமான விஷயம். இப்ப வந்து நாங்க ஏன் திரும்பி திரும்பி இவங்க வந்து மடை மாற்றுகிறார்கள் மடை மாற்றுகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா அது நாங்க காரணம் இல்லாம சொல்றோம்.
ம் ம்
இன்னும் ஒரு வருடம் இருக்கிறது. இந்த வருஷத்துல கிட்டத்தட்ட இன்னும் 300 நாட்கள் இருக்கிறது.
ம்
அடுத்த வருஷம் முழுக்க முழுக்க 365 நாட்கள் இருக்கிறது.
ம்
ஆக இதை வந்து இப்பொழுது கொண்டு வருவதற்கு என்ன அவசியம் அப்படின்னா, இன்னைக்கு தமிழ்நாடு அரசு எப்படி நடந்து கொண்டு உள்ளது, இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த தமிழ்நாட்டு அரசால் எப்படி வஞ்சிக்கப்படுகிறார்கள், இதையெல்லாம் நாங்கள் வந்து பட்டியலிடும் பொழுது இவங்க வந்து இதை வந்து திசை திருப்புவதற்காக உருவாக்கக்கூடிய ஒரு நாடகமாக தான் நாங்க பார்க்கிறோம்.
ம் ம் சரி சரி,
நீங்க வந்து ஆரம்பிச்சீங்க இல்லைங்களா, இந்த நம்ம நண்பர் வந்து பரந்தாமன் கேட்டார் 848 தொகுதி எங்க இருந்து வந்துச்சு அப்படின்னு.
நான் வரேன். அதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன விமர்சனம் இருக்குல்ல, இதே விமர்சனத்தை அதிமுக இன்னும் கடுமையா வைக்குது தமிழ்நாட்டில். இன்றைக்கு கட்சி தொடங்கி இரண்டாம் ஆண்டுல வந்திருக்கக்கூடிய தவெக வரைக்கும் கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாங்க. பாமக உங்க கூட்டணியில் இருக்கு, அவங்களும் திமுகவை கொண்டாடுறவங்க இல்ல, விமர்சிக்கிறாங்க. ஆனா மறுசீரமைப்பு என்பது தமிழ்நாட்டுக்கான ஆபத்து, தென் மாநிலங்களுக்கான ஆபத்துங்கும் போது அவங்க எல்லாம் இன்னைக்கு கலந்துக்கிறாங்க. பிஜேபி தனித்து விடப்படுகிறதா அப்படிங்கிற கேள்வி வைக்கிறாங்க.
அப்படி கார்த்திகை செல்வன் ஒவ்வொரு கட்சி
அப்ப மாநில இல்ல சார், மாநில அரசாங்கத்தின் மீது நீங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள் வேறு, அவங்க இத அரசியலா பார்க்கறாங்க, என்ன வேணா நீங்க சொல்லுங்க. ஆனால் இதுல ஒரு தீர்மானமான முடிவை மக்களுக்கு சொல்லணுமா வேணாமா? அரசாங்கத்தின் மீதான உங்க விமர்சனம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசாங்கம் இதை இப்படி முயற்சி பண்றாங்க, அப்படி முயற்சி பண்றாங்க, என்ன வேணா இருக்கலாம். அப்படி சொல்லக்கூடிய அத்தனை பேர் இன்னைக்கு மீட்டிங்ல உட்கார்ந்தாங்களே, எல்லாருமே அதை ஆதரிக்கிறாங்க இந்த தீர்மானங்களை.
சரி, ஓகே கார்த்திகை செல்வன், அதாவது நீங்க வந்து ஒரு சில கட்சிகளோட பெயரை சொல்லி நீங்க கேட்டீங்க. ஒவ்வொரு கட்சியுடைய நிலைப்பாடும் அது தன்னுடைய நிலைப்பாட்டை வந்து அவங்க வந்து பேசுறதுக்கு அவங்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. அவர்கள் எங்களோடு சேர்ந்து பயணப்பட்டார்கள் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக அவங்களுடைய குரல் வழியை நாங்க வந்து முறிக்க தேவையில்லை. அப்படி பாத்தீங்கன்னா 2001ல திரு அடல் பிகாரி வாஜ்பாயோட அரசாங்கத்துல திமுக வந்து இருந்துச்சு. இன்ஃபேக்ட் வந்து இந்த 25 வருஷத்தோட கேப்புக்கு மூல முதல் காரணமாக யார் இருந்தது? திரு முரசொலி மாறனும் திரு TR பாலுவும். ஏன்னா அவங்க போய் 2000 இல்ல, அது நான் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்ணன்றனால திரு பரந்தாமனுக்கு இல்ல, திரு பரந்தாமன் அவர்களுக்கு இதை பத்தி புரிதல் இருக்குதோ இல்லையோ அதை தெரியல.
நீங்க தான் சொல்லணும் அதை இங்க இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு. அதான் சொல்றேன் நான்.
நல்லா தெரியும் ஆச்சாரி.
திரு TR பாலுவும் திரு முரசொலி
இல்லை இல்லை, எங்கள் கவர்மெண்ட்ல நீங்கள் எந்த அளவுக்கு ரோல் ப்ளே பண்ணீங்கன்றதெல்லாம் எங்களுக்கு தெரியும். எனக்கு நல்லா தெரியும்.
அது ரைட். அதை பத்தி நம்ம இன்னொரு தடவை பேசுவோம். அது வந்து நிறைய பேச வேண்டி இருக்குது.
நான் எதுவும் சொல்ல, உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்குன்னு எனக்கு
இல்ல நிறைய பேச வேண்டி
சரி
தெரியும்னு சொல்ல வரேன்.
இருக்குது.
சரி,
ஆமா, அதாவது அதாவது அதாவது
உங்களுக்கு அந்த நாலேஜ் இருக்குன்னு எனக்கு தெரியும்னு சொல்ல வந்தேன், வேற ஒன்றும் இல்லை. நாலேஜ் தெரியாமலாம் வந்து உட்காந்துக்கல நாங்கள்.
முரசொலி இல்ல, முரசொலி மாறன் அவர்களும் TR பாலு அவர்களும் திரு அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களை 2000 வருடத்துல போய் சந்திக்கிறாங்க.
ஓகே, சரி, ஓகே, ஆமாம்,
அதன் பிறகு வந்து இதனுடைய இம்பார்ட்டன்ஸை புரிஞ்சுட்டு உடனடியாக இதை பத்தி ஒரு அமைச்சரவை கூட்டத்துல முடிவெடுக்கப்படுகிறது.
ம்,
அந்த முடிவெடுப்பின் படிதான் இந்த 25 வருடத்துடைய கேப் இருக்குது.
ஓகே, சரி, ஓகே,
திரு பரந்தாமன் அவர்கள் கேட்டார் இல்லைங்களா, 848 தொகுதி அந்த சீட்டு எங்கிருந்து வந்துச்சுன்னு. அவருக்கு அவரே பதில் சொன்னாரு. அதாவது ஒரு ஜாயிண்ட் செஷன் நடக்கும் பொழுது, அதுக்குரிய ஓட்டெடுப்பு நடக்கும் பொழுது, ஜாயிண்ட் செஷன் 2004 திரு வைகோ அவர்களுக்கு வந்து விடுதலை கொடுக்க வேண்டும்ன்றதுக்காக போட்டா சட்டத்துல ஒரு மாற்றம் கொண்டப்படும் போது அதுக்குரிய அந்த ஜாயிண்ட் செஷன் நடந்துச்சு.
சரி சரி சரி,
அப்ப இப்படியாப்பட்ட ஒரு நடக்கும்போது ஒரு புது கட்டடத்துல அதுக்குரிய தேவையான சீட்டுகள் இல்லாட்டினா எப்படி
ம்
எத்தனை ஜாயிண்ட் செஷன் பிரதமர் நரேந்திர மோடி வந்த பிறகு எத்தனை ஜாயிண்ட் செஷன் நடத்திருக்கீங்க சார்?
நீங்க யார் யாருக்காக ஓட்டு போட்டாங்க
ம்,
சார்? ஜாயிண்ட் செஷன் எப்ப நடக்கும்னு யாருக்கு தெரியும்?
பிரதமர் நரேந்திர மோடி 2014 ஆட்சி சார், ரொம்ப ரொம்ப ஆச்சாரி, ரொம்ப டெக்னிக்கா வைகோ பொடாக்காக சொன்ன ஒரு இன்சிடென்ட்டை கொண்டாடுறீங்களா?
அப்படி பாத்தீங்கன்னா பரந்தாமன், நான் ரொம்ப சிம்பிள் கேள்வி கேட்கிறேன், ஒரு நிமிஷம். இல்ல இல்ல, நான் டெக்னிக்கல் பேசல. நோ நோ நோ, அதுக்கப்புறம் அல்ல, நோ நோ Paranthaman, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பொறுமையா கேளுங்க.
நான் கேட்கிறேன், 2014 இருந்து wait a minute mister, wait a minute please.
இல்ல ஒரு நிமிஷம் பொறுமையா, you please wait, you please wait, please wait, let me tell you, let me tell you
2014, no no, don't jump, wait a minute. 2014 இருந்து எத்தனை ஜாயிண்ட் செஷன் நீங்க நடத்துனீங்க? Come out with clear picture
sir.
ஒவ்வொருத்தரா பேசலாம், ஒவ்வொருத்தரா.
அப்ப 2004ல இருந்து 2014 வரல UPA 1 UPA 2
ஓகே,
sir.
நடந்துச்சு.
சும்மா அதாவது இப்படி வந்து அப்படி போகாதீங்க.
அப்ப நீங்க எத்தனை ஜாயிண்ட் செஷன் நடத்துனீங்க? ஒரே ஒரு ஜாயிண்ட் செஷன்
உடனே don't go before
சரி,
போட்டால மட்டும் அதை
independence, don't go
வர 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 சார்,
திருந்தறதுக்காக நீங்க
prior independence.
பேசுவோம் பேசுவோம். இன்னும் முதல் கட்ட
பண்ணது, அதை நீங்க மறுத்து
நீங்க கேளுங்க சார்,
கருத்தை வாங்கணும்.
பேசாதீங்க.
வர வர, இல்லை இல்லை,
இதை கேளுங்க சார்,
ஏன்னா ஜாயிண்ட் செஷன் நடக்கிறது அப்படின்றது போது
விவாதிக்கல. முதல் கட்ட கருத்தை எல்லாத்தையும் நான் கேட்டு வரேன்.
எப்படி பேக் அடிக்கிறாங்க பாருங்க. ஜாயிண்ட் செஷன்
நான் வர வர வர.
இல்ல இல்ல இல்ல, நோ
நான் சொன்ன பிறகு
சரி,
நோ இல்ல கார்த்திகை செல்வன்,
அந்த ஜாயிண்ட் செஷன்
ஃபைன்,
நான் இந்த பதில நான் சொல்லணும்.
எத்தனை பிரதமர் நரேந்திர மோடி கவர்மெண்ட் நடத்திருக்குன்னு கேட்டா சொல்றதுக்கு இல்லை உங்ககிட்ட.
கார்த்திகை அப்படின்னா நீங்க எத்தனை நடத்துனீங்க சார்?
இவ்வளவுதான் மேட்ரு உங்ககிட்ட.
சரி
நீங்க 10 வருஷத்துக்கு நீங்க எத்தனை
அடுத்தவங்ககிட்ட போலாம் சார்.
சரி.
நடத்துனீங்க?
இன்னொரு கேள்வியும் ஆச்சாரி பேசலாம் பேசலாம்.
ஜாயிண்ட் செஷன் எப்ப நடக்கும்?
இன்னொரு கேள்வி இருக்கு. ஜாயிண்ட் செஷன் நடத்தணும்னா எவ்வளவு உறுப்பினர்கள் இருப்பாங்க ஜாயிண்ட் செஷன்ல?
ஜாயிண்ட் செஷன் 543 பிளஸ் 245.
பிளஸ் 12 நாமினேஷன் கூட வச்சுப்போம்.
ஸோ அதான் நீங்க டோட்டல் பண்ணுங்க.
இல்லை, நாமினிஸ் வச்சுப்போம்.
12 நாமினேட்டட் பண்ணிக்கோங்க. அப்ப எவ்வளவு வருது?
800 வருது, 800 வருது.
ஓகே,
நீங்க எவ்வளவு வச்சிருக்கீங்க இப்ப?
சரி. இப்ப அதனால என்ன, இப்ப 800 கூட சிமெட்ரி நீங்க எப்படி கொண்டு வருவீங்க சார்?
இல்ல இல்ல, நீங்க சொன்ன கணக்குப்படியா கூட கூட தானே வச்சிருக்கீங்கன்ற.
848ன்றது யார் போய் எண்ணிட்டு இருந்தாங்கன்றதான் எங்களோட கேள்வி. அந்த இடத்துல டிவிஷன் நம்பர் கொடுத்திருந்தாங்களா? அதை சொல்லுங்க நீங்க பாப்போம்.
நீங்க பாராளுமன்றத்துக்குள்ள
உங்களுடைய லோக்சபா
சரி, எவ்வளவு நீங்க சொல்லுங்களேன் ஆச்சாரி, நீங்க சொல்லுங்களேன் எவ்வளவு இடம் இருக்கு?
பிஆரே அனுப்ப மாட்டீங்களே.
மெம்பர் அதுக்கு டிவிஷன் சார்.
இல்ல இல்ல ஆச்சாரி, எவ்வளவு இருக்கு நீங்க சொல்லுங்க.
நான் இல்ல, நான் உள்ளுக்குள்ளார போகல சார்.
848 இல்ல, என்னன்னு நீங்க சொல்லுங்க.
நான் லோக்சபா மெம்பரா இல்லாட்ட பட்சம் நான் எப்படி உள்ளுக்குள்ளார போய் டிவிஷன் நம்பர் என்ன முடியும்?
எப்படி பிஜேபி தரப்புல பேசுறவங்க எல்லாருமே இப்படிதான் சார்.
முதல்ல அதை சொல்லுங்க.
கேள்வி கேட்டு டேக்
சட்டமன்றத்துல
சரி, வர வர.
பண்ணா பின்னாடி ஓடுவாங்க, பின்னாடி ஓடுவாங்க.
நாட்டட்டால் பரந்தாமன் அதே கேள்வியை நான் திரும்பி கேட்கிறேன். புதுசா நீங்க சட்டமன்ற அந்த வளாகத்தை உருவாக்குனீங்க, அதுல ஏத்தி வச்சிருந்தீங்க 234 வச்சிருந்தீங்களா சட்டமன்றத்துல?
கேளுங்க கேளுங்க. எது? ஆமா ஆமா.
கலைஞர் உருவாக்குன அந்த பில்டிங்க்கு இல்லையே, அங்கேயும் கூடுதலான சீட்டுகள் தான் இருந்துச்சு.
அதுக்கு மேல எத்தனை இருந்துச்சு?
அங்க கிட்டத்தட்ட 300 சீட்டுக்கு மேல இருந்துச்சு.
உங்களுக்கு ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இருக்கா உங்களுக்கு சொல்றதுக்கு?
ஏன் ஆதாரம் நீங்க பாருங்க. அப்ப நீங்க
200
சரி சரி.
இங்க வந்து ஆதாரம் கேளுங்க. இப்ப நீங்க சொல்றீங்களா 848?
இல்ல, இப்ப என்னன்னா, என்ன ஆச்சரியம்னா ஆச்சாரி, என்ன
அப்ப உங்களுடைய உறுப்பினர்கள் என்ன டிவிஷன் பார்த்தாங்களா?
எம்பியா இல்லையா? அவரு எம்பியா இல்லையா அது தெரியாதா?
ஆச்சரியம்னா, ஒரு நிமிஷம் சார், ஒவ்வொருத்தரா பேசுவோம் சார். இன்னும் முதல் கட்ட கருத்து.
ஆனா எம்எல்ஏவா இருக்கிறவருக்கு வந்து எம்எல்ஏவும் இல்லாதவரு எங்க அசம்பிளில எத்தனை சீட்டு இவருக்கு தெரியுமா?
சரி, ரைட், ஓகே, பேசுவோம். நான் வர முதல் கட்ட கருத்தை எடுத்துட்டு வரேன்.
அப்ப உங்களுக்கு எப்படி தெரியும்? அதை தான் சார் நான் கேட்கிறேன்.
சரி, ரைட், வர வர.